ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு என்னோட தையல் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்காக சாதா பேண்ட்டை வச்சு patiyala பேண்ட் எப்படி கட்டிங் போடுறதுன்னு சொல்லி தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நல்ல மெட்டீரியலாக பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டீங்களா? காஸ்ட்லி மெட்டீரியலாக இருந்தால் துணியோட நீளம் அகலம் நல்லா தாராளமாக கிடைக்கும். உங்களுக்கும் கட்டிங் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இந்த மெட்டீரியல் எப்படி மடித்து போட்டிருக்கேன்னு இந்த பேப்பரை வச்சு உங்களுக்கு மடித்து காட்ட போகிறேன். ரெண்டு மீட்டர் லென்த்தாக இருக்கும். நீங்கள் இப்படி சுருக்குன்னு வச்சு இப்படி மடிச்சுக்கோங்க. இப்படி தான் நான் இந்த மெட்டீரியல் மடித்து போட்டு வச்சுருக்கேன். இந்த பக்கம் மடிப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் மேலேயும் ஓப்பன் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இங்கே ஓப்பன் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் கீழே கீழே மடிப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த பக்கம் மடிப்பு பக்கம் இந்த மடிப்பு வர மாதிரி பார்த்துக்கோங்க.
பேண்ட்டை வச்சு எப்படி வரையிறதுன்னு சொல்லுங்க.
இந்த கள்ளியோட சுற்றளவு எடுத்துக்கலாம்.
பிரியா ஆனா இவன் நீ கீழே தான் பிரியா ஊசி போடுற மாதிரி.
போன வீடியோவில் பார்த்தீங்கல்ல, நான் கள்ளி இப்படி இப்படி எப்படி எடுக்கிறது சுற்றளவு அப்படின்ட்டு. நல்லா இழுத்து வச்சு பேண்ட்டை
இதே சைஸ் தான் துணி வேணுமா கேட்குறேன். இல்லை, லைனிங் சின்னதாக இருக்குதுன்னு கட் பண்ணியா?
இழுத்து வச்சு இங்கே வந்து இந்த பேண்ட்டோட சுற்றளவு இவ்வளோ இருக்குது.
அதே சைஸ் தான் நீ கேட்குறேன்.
இதே அளவு வச்சோமா நம்ம இந்த பேண்ட்டோட ப்ளீட் அளவு மட்டும்தான் கிடைக்கும்.
ஃப்ராக் தான் தைக்கிற, எனக்கு வரைக்கும் தான்
நம்ம பட்டியலாங்கும் போது நம்ம இந்த ஃபுல் இந்த துணி எல்லாமே ஃபுல்லாகவே விட்டுறலாம்.
குட்டியாக வேணும்.
நம்ம எண்டு வரைக்குமே விட்டுறலாம்.
ஏன் நீ தானே குட்டியாக வேணும் குட்டியாக வேணும், அதான் நான் குட்டியாக எடுக்கிறேன்.
இந்த கள்ளியோட உயரம் போட போகிறோம். மேலே ஆஃப் இன்ச்சு விட்டு கீழே ஆஃப் இன்ச்சு விட்டு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க.
நான் மிரட்டுவேனா பிரியா?
எடுத்துட்டு இப்போ ஹைட் போடலாம்.
நான் எப்போ மிரட்டினேன்? யாரை மிரட்டினேன்?
வச்சு மடிப்பு செக் பண்ணிக்கோங்க.
மிரட்டினா தான் கற்றுக்க முடியும். நான்லாம் தறி ஓட்டும் போது எவ்வளோ திட்டு தெரியுமா வாங்கினேன்.
இந்த மடிப்பு இந்த மடிப்பு வச்சு அப்படியே செக் பண்ணிக்கோங்க.
பல்லு சக்கத்துக்குள்ளாரே கை விட்டுட்டு வருவாரு. கட் பண்ணிட்டு
நான் உள்பக்கம் திருப்பி அளவு போட்டிருக்கேன்.
அதுக்கே தான் ஒரு என் கை தான் டேமேஜ் ஆயிடுச்சு.
நீங்கள் எனக்கு மேல் பக்கம் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னா நீங்கள் மேல் பக்கமும் போட்டுக்கலாம்.
அப்புறம் ஒரு டைமு என்ன பண்ணேன், அமாவாசைக்கு அடுத்த நாள் தறி ஓட்ட போகும்போது எங்கள் வீட்டில் காலியாக இருக்கு.
பேண்ட் தைய ஃபஸ்ட்டு தையலோட இது பெரிய பட்டையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து மூணு இன்ச்சு விட்டுக்கிறேன்.
என் ஸ்கேலை வாங்கினாலும் மேலே எங்க போட்டு வச்சுக்கிறாங்கன்னு தெரியல. என்னோட பையில அந்த பெரிய ஸ்கேல் இருக்குதா இல்லையான்னு தெரியல.
இதுக்கு எங்க கட் பண்ண கொக்கி பட்டி பட்டிக்கலாம் கேட்கவே விடல.
அது என்னோட ஆ கொடுக்கலாம். அந்த ஸ்கேல் இருக்குதான்னு மட்டும் பார்க்கலாம். ஸ்கேலும் நான் பாக்ஸ் தெரியாம தான்
இது ஃபஸ்ட்டு தையலோட அளவு. இப்படியே வரைஞ்சிக்கலாம். அளவு தேவையில்லதுக்கு நீங்கள் இப்படியே அந்த கள்ளி வரைஞ்ச வரைக்கும் அப்படியே ஒரு மார்க் பண்ணி ஒரு வளைவு போட்டுக்கலாம்.
கிடையாது.
எங்கடி ஸ்கேல் எடுத்தீங்களே?
இருக்குது என்ன இருக்குது என்ன?
பேசக்கூடாது, அமைதியா இரு.
இப்படி போட்டு தையல் நீங்கள் சும்மா ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டு ரெண்டு ஸ்டிச்சிங் போட்டிங்களாவே போதும். இவ்வளோ பெருசாக விடணும்னு அவசியம் இல்லை.
ஆ.
இதில் தையல் போட்டுக்கலாம். நீங்கள்
ம், சரி.
பேண்ட்டோட உயரம் அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு ஹிப்பு போட போகிறோம்.
நீ அமைதியா இருமா.
நெக்ஸ்ட்டு ஹிப்பு நாலு லேயர் இருக்குது. அதேமாரி இங்கே நாலு லேயர் இருக்கான்னு செக் பண்ணிடணும். நாலு லேயர் இருக்குது.
ஒவ்வொருத்தரையும் கட் பண்ணிக்கோங்க.
இதோட சுற்றளவு இவ்வளோ லென்த் வருது, இவ்வளோ லென்த் வருது. எக்ஸ்ட்ரா தையலுக்காக ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டுக்கணும்.
ஏன் சரியா?
டேப்பில் அளந்து விட்டுக்கோங்க. நான் அப்படியே போடுறேன்.
சரி எங்க காணோம். சரியா போயிருந்தானே?
நெக்ஸ்ட்டு பெல்ட்டுக்காக ஒரு ரெண்டு இன்ச்சு.
இந்த அங்கேயே கிலோமீட்டர் உன் புது செல்லு அடுத்த வாரம் வாங்கிடலாம். அதுக்கப்புறம் மாத்து.
நீங்கள் ஸ்கேலில் வச்சு வரைஞ்சிக்கோங்க. நான் அப்படியே டேப் வச்சு வரைகிறேன்.
குத்துட்டு தானே மாத்திட்டு வருது.
இப்போ இடுப்போட சுற்றளவு போட்டுட்டோம். நெக்ஸ்ட்டு உயரம்
தையல் தான் நேரு அடிச்சுட்டு போயிட்டியா?
ஜாயிண்டிங், தையல் ஜாயிண்டிங் இந்த இடத்துல இருக்குது. ஆஃப் இன்ச் கீழே வச்சுக்கணும். நெக்ஸ்ட்
ம். இந்த தையல் இருக்குது. நீ தான் அதை கூட
ஹிப்போட சுற்றளவு இங்கே வச்சு தையலுக்காக ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டாச்சு. இது பெல்ட்டுக்காக ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டாச்சு. இங்கேருந்து போட்டு தையல் ஜாயிண்டிங் இங்கே இருக்குது. ஆஃப் இன்ச்சு கீழே விட்டாச்சு. இப்போ நீங்கள் வெட்டுறதுக்கு முன்னாடி இந்த ஆப்போசிட், இந்த ஆப்போசிட், இந்த ஆப்போசிட், இந்த ஆப்போசிட் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு வெட்டிக்கோங்க. இப்போ நான் வெட்டி காட்டுறேன்.
ரெண்டு கையும் ஒரே மாதிரி இருந்தா போதும். போதும் போல.
சபரியா சட்டை பத்தாது.
நான் எப்படி ப்ளீட் வைக்கிறதுன்னு ஸ்டிச்சிங் வீடியோவில் போடுறேன், பார்த்துக்கோங்க. அவ்வளோதான்.
அப்பதான் வருது, அதுக்கு மேல வரல.
இது பெல்ட் மடிக்கிறதுக்காக நம்ம மறந்துடுவோம், அதனால் ஒரு we cutting போட்டுக்கோங்க.
சட்டை பத்தாது. பெருசா மட்டும்தான் தெரியாதா?
அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. புரியலன்னா ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள். Thanks.